அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே, நம்ம ஏற்கனவே 1 கிராம் கோல்டுல கேரளா செட்டு போட்டிருப்போம். நிறைய உறவுகள் ஆதரவு கொடுத்தீங்க. ஆனா இன்னைக்கு அதே கேரளா செட்டுல பிங்க் கலர் ஸ்டோன் வச்ச மாதிரி செட்டு வந்திருக்கு உறவுகளே. பார்க்கறதுக்கு அசல் 916 கோல்டு ஃபினிஷிங் இருக்கும். ஒரு வருஷத்துக்கு கலர் கேரண்டியே கொடுக்குறோம். ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம் யூஸ் பண்ணிட்டு இந்த செட்டு எனக்கு வேண்டாங்கன்னு சொல்லி நீங்க எங்க கிட்டயே ரிட்டர்ன் பண்ணிடலாம். பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம் உறவுகளே. இந்த செட்டு நிறைய இந்த கேரளா உறவுகள், நாகர்கோயில், கன்னியாகுமரி உறவுகள் பொண்ணு பிள்ளைக்கு ஒரு 7 பவுனு 8 பவுனுக்கு செஞ்சு கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சிருப்பாங்க. ஆத்திர அவசரத்துக்கு படிக்க போயிருக்கும், கவலைப்படாதீங்க. அதே போல இந்த கேரளா செட்டு, இந்த பிங்க் கலர் ஸ்டோன் வச்ச இந்த காம்போ செட்டு நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. யாருக்கெல்லாம் இந்த 1 கிராம் கோல்டு கேரளா செட்டு வேணுமோ உடனே எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்தியா முழுவதுமே இலவசமா டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். அழகா யூஸ் பண்ணுங்க உறவுகளே, அசல் தங்க மாதிரி இருக்கும். இதை நீங்க ஒரு ஃபங்க்ஷன்ல போட்டு போனீங்கன்னா உங்ககிட்டயே கஸ்டமர் கேட்பாங்க, சாரி நிறைய உறவுகள் கேட்பாங்க, எத்தனை பவுனுன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு இந்த ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். யாருக்கெல்லாம் இந்த 1 கிராம் கோல்டு கேரளா செட்டு வேணுமோ உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. இதோட பிரைஸ் தெரியணுமா உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்கள் Rayya Trends, Coimbatore கரும்பு கடை.